உணர்வு என்பது அனைத்திற்கும் அடித்தளமாக விளங்குவது, அஸ்திவாரம் போன்றது. கட்டிடத்தின் அடிப்பகுதியில் உள்ள அஸ்திவாரம் வெளியே தெரிவதில்லை. நாம் காண்பதெல்லாம் அதன் மேலே எழுப்பப்பட்டிருக்கும் கட்டிடத்தை தான். அதே போல மரம் அதன் கிளைகள், இலைகள் போன்றவற்றை நாம் காண்கிறோம். ஆனால் அதன் வேர் நம் கண்ணிற்கு தெரிவதில்லை. அடியில் இருக்கிறது, கீழே தன்னை மறைத்து கொண்டு அனைத்தையும் அது தாங்கிக் கொண்டிருக்கிறது. உணர்வு என்பது நீங்கள் செய்யும் எல்லா செயல்களுக்கும் அடித்தளமாக விளங்குகிறது. உதாரணமாக, உங்களுக்கு பசிக்கிறது, இது உணர்வு. இந்த உணர்வை நீங்கள் மாற்ற முடியாது. பசி எடுக்காமல் இருக்க செய்ய உங்களால் முடியாது. எவையெல்லாம் உங்களது கட்டுப்பாட்டிற்குள் வருவதில்லையோ அவைதான் உணர்வு. இப்போது உங்களுக்கு பசிக்கிறது, நீங்கள் உணவை தேடுகிறீர்கள். உணவு என்பது பசியை போக்குவதற்காகத்தான். ஆனால் அந்த உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று மனம் தீர்மானிக்கிறது. அசைவம் இருக்க வேண்டும், இந்த உணவு தான் நான் உண்பேன், இது போன்ற தீர்மானங்களை எல்லாம் மனம்தான் தீர்மானிக்கிறது.